கிறிஸ்துவின் பாடுகளையும் மரணத்தையும் உயிர்ப்பையும் நினைவு கூறும் தவக்கால சிந்தனை வழங்குகிறார் புனித கிளேரேஷியன் சபையைச் சார்ந்த அருட்தந்தை எவரெஸ்ட் டயஸ் அடிகளார்.
இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, இன்று தவக்காலம் இரண்டாம் வாரம் திங்கட்கிழமை. ஆண்டவரே, எம் பாவங்களுக்கு ஏற்றபடி எம்மை நடத்தாதேயும். ஆண்டவரே, நீர் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன, நிலை வாழ்வும் எமக்கு கொடுக்கின்றன. இன்றைய நாளிலே ஆண்டவருடைய வார்த்தைகள் அத்தனையும் நமக்கு புதிய நம்பிக்கையை கொடுக்கின்றது. அதாவது அது உண்மையான வாழ்வை தருகின்றது. நம்முடைய பொய்மையான வாழ்வை நாம் விலக்கி விட்டு உண்மையான வாழ்வை நாம் அணிந்து கொள்ள வேண்டும். இந்த உண்மையான வாழ்வுதான் நாம் இறந்தாலும் நிலை வாழ்வை அது அளிக்கும். நாம் இறந்து போனாலும் நம்முடைய உண்மையான வாழ்வை பற்றி தான் இந்த உலகம் பேசும். நாம் பெற்றிருக்கின்ற அழைப்பு ஒவ்வொன்றுக்கும் ஏற்ப நம்முடைய வாழ்வு நிலை வாழ்வை பெறுகின்றதை நோக்கி நடக்க வேண்டும். உங்கள் தந்தை இரக்கமுள்ளவராயிருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாய் இருங்கள் என்று சொல்லி இந்த மனித சுபாவத்தை, இரக்க குணத்தை நாம் பெற வேண்டும் என்று சொல்லி நமக்கு சொல்லி நிற்கின்றார். எங்களை பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்க கூடாது என்று சொல்லி சொல்லுகின்றார். நாம் மற்றவர்களை தீர்ப்பிடுவதற்கு யார் என்ற கேள்வியை கேட்க வேண்டும். அப்போதுதான் நாங்களும் தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டோம் என்று சொல்லி சொல்லுகின்றார். மற்றவர்களை நாம் கண்டனம் செய்வதற்கு நாம் தகுதியானவர்களா என்ற கேள்வியை கேட்க இன்றைக்கு அழைப்பு விடுக்கின்றது. அப்போதுதான் நாங்களும் எந்த விதமான கண்டனத்துக்கும் ஆளாக மாட்டோம் என்று சொல்லி எங்களுக்கு அழைப்பு விடப்படுகிறது. நாம் நம்முடைய அன்றாட வாழ்விலே நமக்கு எதிராக எத்தனை பேர் குற்றம் புரிந்தாலும் அந்த குற்றங்களை எல்லாம் நாம் மன்னிக்கின்ற பொழுதுதான் நாமும் நமக்கு எதிரான குற்றங்களுக்கு மன்னிப்பை பெற முடியும் என்ற செய்தியை சொல்லுகின்றார். நம் அன்றாட வாழ்விலே நமக்கு எதிராக எத்தனை பேர் குற்றங்கள் செய்கிறார்கள். இந்த குற்றங்களை எல்லாம் நாம் உள்ளத்தில் இருத்தி நம்முடைய சமாதானத்தை இழந்தவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவற்றை ஒரு கணம் இருந்து சிந்தித்து பார்க்கின்ற பொழுது, எதற்கு இது இப்படி இருக்க வேண்டும், ஏன் என்னுடைய உண்மையான அமைதியை நான் குலைக்க வேண்டும் என்று எண்ண தோன்றுகின்றது. நாம் மன்னிப்பை கொடுத்துவிட்டு நாம் வாழுகின்ற பொழுது நிம்மதியாக இருக்கின்றோம். ஆகவேதான் நீங்கள் எப்படி செய்கிறீர்களோ அப்படியே உங்களுக்கும் கொடுக்கப்படும் என்று சொல்லி இன்றைய நாளிலே நமக்கு சொல்லப்படுகின்றது. எனவே நாம் இன்று தேர்ந்து தெளிய வேண்டும். ஆக்கப்பூர்வமான தீர்மானத்தை எடுக்க வேண்டும். உறுதியான செயலை நாம் செய்ய வேண்டும். இது நம்மை நிச்சயமாக வாழ வைக்கும். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இறைவனின் ஆசீர்வாதங்களை அள்ளித் தருகின்ற நாளாக அமைந்திட வாழ்த்தி பிரார்த்திக்கின்றேன். ஆமேன்.
தவக்கால சிந்தனை கேட்டீர்கள்.